வணக்கங்க. இப்போ இந்த அபிராமி இருக்காங்கல்ல, அவங்களோட கணவர் வந்து ரீசெண்டாக ஒரு மேகசினுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காருங்க. அவர் சொல்கிறத பார்த்தா நமக்கே ரொம்ப பாவமாக இருக்குது. அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அப்புறம் அந்த அபிராமிக்கு வந்து தீர்ப்பு கொடுத்தாங்க இல்லையா, அந்த 200 பக்கம் தீர்ப்பு எழுதியிருக்காங்க. அதில் உள்ள நகல்லேருந்து தான் நம்ம இன்றைக்கி ஒரு சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கோம். 200 பக்கம் அந்த தீர்ப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப பகீர்னு இருக்குது. இது வந்து 2018 அந்த நாட்களில் ஒரு சில சம்பவமும் நடந்திருக்கு 2018. நம்ம அதை பற்றி என்னன்னு இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அபிராமிக்கு தீர்வு கொடுத்தாங்க இல்லையா, அதுக்கப்புறம் வந்து அவங்க கணவர் வந்து ஒரே ஒரு மேகசினுக்கு மட்டும் தான் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் இதுக்கு முன்னாடி வேலை பார்த்தேன் இல்லையா பேங்க்கில் தான் நான் ஒரு ஃப்ரீலான்சராக இருந்து இன்னி வரைக்கும் வேலை பார்த்துட்ருக்கேன். வேலையில் எப்படியாவது கான்சன்ட்ரேஷன் பண்ணி வந்து இப்போ வரைக்குமே கம்பெனியில் ஒரு நல்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணி நல்லா ஒர்க் பண்ணணுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் என்னால் முடியல. என்னோடய குழந்தைங்களோட நினைப்பு வருது, எனக்கு நடந்த கொடுமைகள்லேருந்து என்னால் மீண்டு வர முடியல. எனக்கு வந்து வீட்டுக்கு வந்தாலுமே இப்போ வரைக்குமே வீட்டுக்கு வந்தால் என்னோடய குழந்தைங்கள ஞாபகமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் என்னோடய குழந்தைங்களோட நினைவு நாள், பிறந்த நாளெல்லாம் நான் ஒரு ஒரு தடவையும் வந்து நினச்சி பார்த்துட்டு தான் இருக்கேன். என்னோடய குழந்தைங்க நினைவு நாள் அன்றைக்கி நான் ஒரு அனாதை இல்லத்துக்கு போயிட்டு அனாதை குழந்தைங்களுக்கெல்லாம் போயிட்டு ஆதரவற்ற குழந்தைங்கள்லாம் போய் பார்த்துட்டு அவங்களுக்கு எதனா பண்ணிட்டு தான் இருக்கேன். அதுக்கப்புறமேட்டுக்கு என்னோடய குழந்தைங்க 2 குழந்தைங்க இறந்தது ஒரு வெள்ளிக்கிழமையில தான். அதனால அந்த வெள்ளிக்கிழமையில நான் இன்னைய வரைக்குமே விரதம் இருந்துட்டு தான் இருக்கேன். என்னுடைய குழந்தைங்கள நான் நினைக்காத நாளே இல்லை. அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இன்னைய வரைக்குமே 7 வருஷம் ஆகுது. 2018 இறந்தாங்க. இன்னைய வரைக்கும் 7 வருஷம் ஆகுது. இப்போ வரைக்குமே என்னால் மறக்க முடியாமல் நான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விரதம் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆனால் என் குழந்தைங்களோட அந்த நினைப்புகள் அதெல்லாம் வந்துட்டு நான் அவங்களுக்காக விரதம் எடுத்துகிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த 7 வருஷங்களாகவே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஒரு ஒரு வாரத்துக்கு எடுத்துட்டாலே 350 வெள்ளிக்கிழமைக்கு மேலே வரும். அந்த 350 வெள்ளிக்கிழமைங்களும் நான் வந்து என் குழந்தைங்களுக்காக இன்னைய வரைக்கும் விரதம் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். இது மட்டும் இல்லாமல் நான் ரூமுக்குள்ளே போனாலே என்னுடைய குழந்தைங்கள் நினைப்பாகவே இருக்குது. என்னோடய குழந்தைங்க என் மேலே ஏறி விளையாண்டது, என் குழந்தைங்கள் என் மேலே விழுந்தது, படுத்திருந்தது, விளையாண்டது, இது எல்லாமே எனக்கு நினைவுகள் வந்துகிட்டே இருக்குது. அவங்கள என்னால் மறக்கவே முடியல. எப்படி இது மாதிரி என்னோடய மனைவிக்கு செய்யணும்னு தோணுச்சுன்னே தெரில. என்னோடய குழந்தைங்க அவங்க சிரிக்கிற சத்தம் இதெல்லாம் பார்த்தும் அவங்களுக்கு இப்படி தோணியிருக்கு. அவங்க அப்போ எந்த அளவுக்கு இருந்திருக்காங்க, இது என்னால் இன்னுமே நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு நான் ரொம்ப மனவேதனையில் தான் இருந்துகிட்ருக்கேன். என்னால் மறக்கவே முடியல அப்படின்னு அவர் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அவங்களோட சிரிப்பு சத்தத்தை இந்த உலகத்திலே இல்லாமல் என் பொண்டாட்டி ஆக்கிட்டா. அவரை வந்து அபிராமியை வந்து என் இதயத்திலேருந்தே நான் எப்போது தூக்கி எறிஞ்சிட்டேன். ஆனால் அவங்க பண்ணின கொடூரத்தையும் துரோகத்தையும் என்னால் என்றைக்குமே மன்னிக்க முடியாது. இனிமே வந்து அவங்களுக்கு மன்னிப்பே கிடையாது. மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் ஒரே ஒரு பையன். அவங்களுக்கு பிறந்த அவங்களோட பேரங்க இந்த 2 பிள்ளைங்க தான். அதனால் வந்து அவங்களுக்கு அந்த பேர பிள்ளைங்க மேலே அவ்வளோ பாசம். அவங்க வந்து இன்னுமே அந்த 2 குழந்தைங்களையுமே நினச்சி அழுதுட்டு வருந்திட்டு தான் இருக்காங்க.
அவங்க வந்து எப்படி நான் என்னோடய அப்பா அம்மாவை தேத்துறதுன்னு எனக்கே தெரியல. என்னோடய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே வந்து என்னை தேத்துறாங்க, எனக்கு ஆறுதல் சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. என்னை வந்து இதுலேருந்து மீண்டு ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு வரணும்னு சொல்லி ரொம்ப வற்புறுத்துறாங்க, சொல்கிறாங்க, என்னை கம்ஃபர்ட் ஜோனில் கொண்டு வர பார்க்குறாங்க. இது எல்லாமே எனக்கும் புரியுது. ஆனால் என்னால் மீண்டு வர முடியல. என்னை வந்து ரொம்ப நாளாகவே நிறைய பேர் வந்து மறுமணம் செய்யுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி சொன்னாலுமே எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. எனக்கு அதை நினச்சா இன்னும் பயமாக இருக்குது. இப்போ நடந்த ஒரு சம்பவத்திலே இருந்து நான் இன்னும் மீண்டு வரல. அதனால் வந்து நான் அதை பற்றி யோசிக்கவே இல்லை. எனக்கு அதை நினைத்து கூட பார்க்க முடியல. என்னோடய குழந்தைங்களையும் என்னால் இன்ன வரைக்கும் மறக்கவும் முடியல அப்படின்னு சொல்கிறாரு. மட்டும் இல்லாமல் என்னோடய குழந்தைங்களுக்காகவும் இந்த அபிராமிக்காகவும் தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் சம்பாதிச்சேன். அவங்க சந்தோஷமாக இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு பாடுபட்டேன். அது வந்து இங்கே உள்ள அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே அது தெரியும். மட்டும் இல்லாமல் இந்த விஜய்ங்கிறவர் இருக்காருங்க பார்த்தீங்களா, அவர் வந்து ரொம்ப சின்சியரான ஒர்க்கராக அந்த ஃப்ரீலான்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாரு இல்லையா, ஏடிஎம்க்கெலாம் பணம் போட போகிறாரு இல்லையா, இவர் அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கும்போது டி நகரில் இருந்து ஈசிஆருக்கு போவாராம் வந்து அதை லாகின் பண்ணுங்கிறதுக்காக. அந்த டாக்குமெண்ட்லாம் அங்கே போயிட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு அந்த ஈசிஆர்லேருந்து திரும்பவும் டி நகர் வந்து அந்த பணத்தெல்லாம் வச்சுட்டு லாகின் பண்ணிட்டு போவாராமா. அப்போ வந்து அங்கே இருக்கிறவங்க கூட வந்துட்டு ஏன் இவ்வளோ நேரம் வேலை பார்க்குறேன்லாம் சொல்லி கேட்டிருக்காங்களாம். இவர் வந்து நிறைய நேரம் உழைச்சா ஸ்டேட் ஃபண்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு இவர் நிறைய நேரம் வந்து உழைச்சிருக்காரு. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா அந்த குடும்பம், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், நம்ம இந்த அபிராமி நல்லா இருக்கணும் அப்படின்னு இந்த குழந்தைங்களோட சந்தோஷத்துக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவர் உழைச்சிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா நம்மளோட குழந்தையும் நம்ம மனைவியும் நம்ம நல்லா பார்த்துக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவர் ஓடிட்டே இருந்திருக்காரு. இப்படியாப்பட்ட ஒரு மனுஷனை ஏமாற்றிட்டு போக இந்த அபிராமிக்கு எப்படி தான் மனசு வந்ததுன்னே தெரியல. இதை வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பாடுபட்டு நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கணும், இதை விடவாங்க ஒரு ஆம்பளைங்க வந்து ஒய்ஃப் மேலே பாசம் வச்சுருக்க முடியும்? இவ்வளோ பாசமான ஒரு கணவர் வந்து எப்படி விட்டுட்டு ஏமாற்றிட்டு போகணும்னு அவங்களுக்கும் மனசு வந்ததுன்னு தெரியல. நேற்றுக்கு அந்த வீடியோவில் பார்த்தோம்னா நெயில் பாலிஷ்லாம் போட்டுட்டு கோர்ட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு தவறு பண்ணிட்டோம்னு நினச்சி வருந்திட்டு இருந்தாங்கன்னா இந்த மாதிரி நெயில் பாலிஷ்லாம் போட்டுட்டு கிளிப்லாம் குத்திட்டு அந்த மாதிரிலாம் வந்து நின்றுருக்க மாட்டாங்க. அவங்க மனசில் வந்து நம்ம குற்றம் செஞ்சுட்டோங்கிற எண்ணம் ஒரு துளி கூட கிடையாது அபிராமி மனசில். இப்போ தூக்கு தண்டனை கொடுத்துருந்தா கூட ஒரு நிமிஷத்தில் இறந்துருப்பாங்க, எல்லாமே முடிஞ்சிருக்கும். ஆனால் இவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. ஆயுள் தண்டனைனா அதை நினச்சி இவங்க வருந்தணும், கஷ்டப்படணும் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க வந்ததெல்லாம் பார்த்தா அதை நினச்சி ஃபீல் பண்ணுற மாதிரியும் தெரில, வருத்தப்படுற மாதிரியும் தெரில அப்படின்னு சொல்லி அவங்க கணவர் வந்து ஒரு மனநிலை தடுமாறாமல் நிதானமாக அழகாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த மீனாட்சி சுந்தரம் இருக்கார்ல, அந்த அபிராமியோட கள்ள காதலன், அவனை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களான்னு கேட்குறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து அவனை பற்றி நான் எதுவுமே சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லி அழகாக பதில் சொல்லி முடிச்சிட்டாரு அபிராமியோட கணவர் விஜய்.
கோர்ட்டில் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த நெயில் பாலிஷ் கிளிப்லாம் குத்திட்டு வந்து தான் பண்ணது தப்பு, தன்னுடைய குழந்தைய கொன்னது தப்பு, நம்மளோட கணவரை விட்டு வந்தது தப்பு அப்படிலாம் சொல்லி இவங்க வந்து நீதி கேட்கல. இவங்க வந்து என்னை எப்படியாவது கருணையின் அடிப்படையில் என்னை வெளில விட்டுருங்க, என்னுடைய தண்டனை காலத்தை குறையுங்க அப்படின்னு கருணை அடிப்படையில் வந்து பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உலகத்திலேயே கருணைன்னு கொடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோன்னா அந்த அபிராமிக்கு தான். ஏன்னா தன்னோட குழந்தைய இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொஞ்சம் கூட வந்து மனசாட்சி இல்லாமல் அப்படி பண்ணியிருக்காங்க, விஷத்தை வச்சு கொன்றிருக்காங்க. உலகத்துலேயே வந்து தாய்ப்பால் தான் ரொம்ப மகத்துவமானதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து தாய் எந்த உணவு கொடுக்குறாங்களோ அதுதான் ரொம்ப மகத்துவமானதுன்னு சொல்லுவாங்க. இருக்கும்போது இந்த குழந்தைங்க நம்ம அம்மா தானே கொடுக்குறாங்கன்னு நம்பி குடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதை வந்து இவங்க யூஸ் பண்ணி விஷத்தை கலந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது எந்த வகையிலும் மன்னிக்கத்தக்கது அல்ல. கருணை அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இவங்களுக்கு கருணைங்கிற வார்த்தையே கிடையாது. நீதிமன்றத்தில் வரும்போது பார்க்கும்போதே வந்து இவங்க அந்த குற்றத்தை உணர்ந்தாங்களேன்னா இன்னும் சந்தேகமாக இருக்குது. இவங்க இந்த குற்றத்தை உணர்ந்த மாதிரியே தெரியல. சில கைதிகள்லாம் வந்து ஒரு கொலை செஞ்சுட்டு போன கைதிகள் கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த துப்புரவு பணியாளர்கள் மாதிரி அங்கே இருக்கிற வேலையெல்லாம் க்ளீன் பண்ணி இதெல்லாம் வந்து அவங்க மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறதுக்காக அந்த மாதிரி ஒர்க்ஸ்லாம் கொடுப்பாங்க. அப்போ அதெல்லாம் செய்யும்போது ஒரு கைதி சொல்லியிருக்காரு, இந்த ஒரு பூரா ஓடுது பாரு அதை கொல்லு அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்லியிருக்காரு, இல்லை நான் இதை கொல்ல மாட்டேன், நான் ஏற்கனவே ஒரு கொலை பண்ணதுனால தான் உள்ளே வந்திருக்கேன். அந்த மாதிரி பேசுகிறவங்கள தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த அபிராமி வந்து மனசாட்சியே இல்லாத மாதிரி இருக்காங்க. எப்படி இப்படி இருக்காங்கன்னே தெரியல. அப்படியா காதல், கள்ள காதல் கண்ணை மறைச்சிது. சிறைவாசிகள் அப்படின்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆசைப்படுற கொஞ்சம் காஸ்மெட்டிக்ஸு இந்த மாதிரி பொருட்களெல்லாம் வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம், அனுபவிச்சிக்கலாம். அந்த நெயில் பாலிஷு, தலை சீவுறது, கொஞ்சம் லிப்ஸ்டிக் போட்டுக்கிறது, அந்த மாதிரி பொருட்கள்லாம் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்துட்டு இந்த வெடிப்பொருட்கள், இந்த அந்த மாதிரி பொருட்கள், போதைப் பொருட்கள், இந்த மாதிரி பொருட்கள்லாம் அவங்களுக்கு கிடையாது. அதில் தான் வந்து இவங்க நெயில் பாலிஷ் போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நெயில் பாலிஷை வச்சு அவங்க எதுனா தற்கொலைக்கு முயற்சி செஞ்சு அவங்க உயிரை அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால இதுக்கு மேலே வந்து நெயில் பாலிஷ் கொடுப்பாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா இது இப்போ இந்த அபிராமி நெயில் பாலிஷ் போட்டு வந்தது ரொம்ப சர்ச்சைக்கு உள்ளாயிருக்கு. இப்போ அதுதான் ரொம்ப ட்ரெண்டிங்காக வைரலாகவும் போயிட்டுருக்கு. பார்த்தோன்னா அந்த விசாரணை கைதிகளுக்கு மட்டும்தான். அப்புறம் தண்டனை கைதிகள்னு ஒரு சிலர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா அந்த செட் ஆஃப் யூனிஃபார்ம், அவங்களுக்கு இன்னுமே நிறைய தண்டனைகள்லாம் வந்துட்டு கொஞ்சம் கடுபிடியாக தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. இல்லாமல் ஜெயிலில் அவங்களோட மனநிலையை பக்குவப்படுத்தணும், அவங்களுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கமாக தான் இருப்பாங்க. நீதிபதி வந்து நான் இந்த வழக்கில் தீர்ப்பு கொடுக்கறதுக்காக அதிகாலை 3 மணிலேருந்து ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த 200 பக்கம் தீர்ப்பு வந்ததில்ல, அதுக்கு வந்து இவர் வந்து அதிகாலை 3 மணிலேருந்து அந்த தீர்ப்புக்காக இவர் வந்து உழைச்சிருக்காரு. அதில் என்ன எழுதணும்னா அந்த விசாரணைகள்லாம் எப்படி நடந்தது, அதில் வந்து எத்தனை சாட்சிகள் வந்து சாட்சி சொன்னாங்க, அந்த கேஸில் வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லி அந்த 200 பக்கத்துக்கும் வந்து அவங்க எழுதணும்.
விசாரணை சாட்சிகள்னு பெருசாக கிடையாது, ஆனால் சூழ்நிலை சாட்சிகள்னு ஒரு 25 பேர்கள் சாட்சி சொல்லியிருக்காங்க. அதில் அந்த கீழ் வீட்டில் இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களும் சாட்சி சொல்லியிருக்காங்க. கீழ் வீட்டில் ஹவுஸ் ஓனர் இருந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த மீனாட்சி சுந்தரமும் இந்த அபிராமியும் மாத்திரை பற்றி பேசிகிட்டு இருந்ததை கேட்டிருந்திருக்காங்க. அவங்க ஹவுஸ் ஓனர் வந்து என்னாச்சு அப்படின்னு மாத்திரையை பற்றி பேசிக்கிறீங்கன்னு கேட்குறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது ஒன்றும் இல்லை, குழந்தைங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோன்னு இந்த அபிராமி வந்து சொல்லியிருக்காங்க. மட்டும் இல்லாமல் இந்த மெடிக்கல் ஷாப்பில் மருந்து வாங்கினாங்க இல்லையா, அந்த மருந்து வாங்கினதுக்கான சாட்சி. அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் நோட்டில் வந்து 5 மாத்திரை கொடுத்துருக்கேன், குழந்தைங்க வந்து தூங்குற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு ஒரு வீடியோஸ் வந்து இப்போ வைரல் ஆகிட்டுருக்கு. அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. குழந்தைங்க தூங்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது அப்படின்னு இவங்க சொல்லவும், அதுக்கு மீனாட்சி சுந்தரம் வந்து என்ன நீ இப்படி சாதாரணமாக சொல்கிற, எனக்கு பயமாக இருக்குது, குழந்தைங்களுக்கு நினச்சி எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு மீனாட்சி சுந்தரம் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இவங்க வந்து அபிராமி வந்து தாங்க ஓடி போகிறத பற்றிலாம் வந்து அவர் கூட பிளான் போட்டுருந்துருக்காங்க. எல்லா சாட்சிகளும் சேர்ந்து தான் இந்த அபிராமி வந்து இந்த மீனாட்சி சுந்தரம் பேச்சை கேட்டு இந்த குழந்தைங்களோட உயிரை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு இந்த எல்லா சாட்சி மூலியமும் நமக்கு வந்து ப்ரூஃப் ஆச்சு. குழந்தைங்களோட உயிர் எடுக்கிறதுக்கு என்ன காரணமாக இருந்துச்சு அப்படின்னா, இந்த இன்சிடென்ட் 2018 இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு ஒரு 15 நாளைக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த அபிராமியை காணோம். அவர் கணவர் வந்து கேட்குறாரு, பிள்ளைங்க இருக்காங்க வீட்டில். அந்த 7 வயது மகன் வந்து அஜய் வந்து சொல்கிறான், அவங்க வந்து இந்த மீனாட்சி சுந்தரத்தோட தான் அடிக்கடி பேசிகிட்டு இருப்பாங்க, அங்கே தான் போயிட்டு இருந்திருப்பாங்க அப்படின்னு அந்த 7 வயது பையன் வந்து சொல்லியிருக்கான். குழந்தை வந்து அடிக்கடி அம்மா அவங்கள்ட்ட தான் பேசிகிட்டு இருக்காங்க, அப்போ அங்கே தான் போயிருப்பாங்கன்னு நினச்சி அப்பா தானே கேட்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மீனாட்சி சுந்தரம் வீட்டுக்கு தான் இருப்பாங்க, அவங்கள்ட்ட தான் அடிக்கடி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லவும் அவங்க அப்பாவும் நேராக வந்து மீனாட்சி சுந்தரம் வீட்டுக்கு போய் தேடி பார்த்தா அங்கே தான் இந்த அபிராமி வந்து அங்கே தான் இருந்திருக்காங்க. அது மாதிரி வந்து போயிட்டாரு. போயிட்டு அவங்க அபிராமியோட ஹஸ்பண்ட் வந்து பார்க்குறாரு. பார்க்கும்போது அங்கே இருக்காங்க. சரின்னு குழந்தைங்களுக்காகவாது வாழணும்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அப்புறம் அந்த அபிராமிக்கு வந்து என்ன கோவம் அப்படின்னா, இந்த குழந்தைங்கள சொல்லி தானே நம்மளை வந்து திரும்பவும் கூப்பிடுறாங்க, இந்த குழந்தைங்க தானே வந்து நம்மளை போட்டு கொடுத்தது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு கொலை காண்டாகுது அந்த அபிராமிக்கு. தான் உடனே இந்த மாஸ்டர் பிளானை போடுறாங்க. அபிராமி வந்து இந்த கள்ள காதலனுக்காக இந்த குழந்தைங்க தானே வந்து இவ்வளோ டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லி இந்த குழந்தைங்கள வந்து மருந்து கொடுத்து அதில் கொன்று, அதில் அந்த பொண்ணு மட்டும்தான் வந்து இறந்துருக்கு, அந்த பையன் வந்து இறக்காம இருந்திருக்கான். அவனையும் தலகாணி வச்சு அழுத்தி கொன்று இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நினச்ச காதலனோட எப்படியாவது ஓடி போயிடணும், இதுக்கு தடையாக இருக்கிறது இந்த குழந்தைங்க தான், எப்படியாவது இந்த குழந்தைங்கள முடிச்சுட்டு வந்து நம்ம அந்த காதலை தாண்டி அந்த காமம், அதை தான் அபிராமிக்கு வந்து அது அவங்களோட ஓடி போயிடணும் அப்படின்னுட்டு முடிவு பண்ணி இதை செஞ்சுருக்காங்க. அந்த காமத்துக்காக தான் இந்த குழந்தைங்கள கொன்றுறாங்க அப்படிங்கிறது அந்த 200 பக்கம் தீர்ப்பில் வந்து ஒரு நகலில் வந்து இது இருந்திருக்கு. இதில் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இந்த 11 நாளைக்கு 18 இந்த நாளைக்கு முன்னாடியே ஓடி இருக்கால்ல, அவளை வந்து அங்கேயே வந்து முடிச்சுட்டு வந்திருக்கணும், அவரை ஏன் கூப்பிட்டு வந்துச்சு வாழணும்னு ஆசைப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்டில் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அவர் வந்து ரொம்ப ஒரு பெரிய மனசு பண்ணி அவங்கள மன்னிச்சு வாழலாம் அப்படின்னு தான் நினச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு மாபெரும் மனிதராக இருந்திருக்காரு. அவரை நினச்சாலே ரொம்ப வந்து பெருமையாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு கணவர் இருந்திருக்காரு அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்க தோணுது.
உண்மையாலுமே அவர் கிரேட் தான். சரி, நம்ம பொண்டாட்டி ஏதோ ஒய்ஃப் ஏதோ ஸ்லிப் ஆகிட்டாங்க, வந்து நம்ம வந்து மீட்டு கொண்டு வந்துடலாம், அவங்க வந்து நமக்கு 2 குழந்தைங்க இருக்குது, நம்ம குழந்த நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், அவளும் பாழாக போயிடக்கூடாது அப்படின்னு யோசித்து தான் இந்த விஷயத்தையும் வந்து செஞ்சுருக்காரு. அதை செஞ்சுட்டு நீ வந்து திருந்திடுவா அப்படின்னு நினச்சி அவர் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. ஆனால் வந்து இப்படி ஒரு நம்பிக்கைக்கு துரோகம் பண்ண அந்த படுபாவி தான் அந்த அபிராமி. அந்த அபிராமி வந்து மன்னிக்கவே முடியாது. அந்த படுபாவி அபிராமி வந்து மன்னிக்கவே முடியாது. கே மாஸ்டர் அப்படிங்கிற அம்மாவை தான் வந்து உலகத்துலேயே வந்து ரொம்ப கொண்டாடிட்டுருக்காங்க. அவங்க நிறைய மெடல்ஸ் வாங்கியிருக்காங்க. அவங்க பொண்ணு வந்து நிறைய வந்து போட்டியிலலாம் கலந்து வின் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தோன்னா, அந்த போக்சானாங்கிற அந்த பெண் வந்து 9 வயதாக இருக்கும்போது உக்ரைனில் அனாதை இல்லத்தில் இருந்திருக்காங்க. அந்த போக்சோனாங்கிறவங்க 7 வயசுலேருந்து ரொம்ப கொடுமைகள் எல்லாம் அனுபவிச்சிருக்காங்க. அப்புறம் இவங்களுடைய நண்பரையும் ஒருத்தர் வந்து இழந்திருக்காங்க. போக்சோனா வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்காங்க. அவங்க வந்து அவங்க நண்பர்கள் இறந்து நேரில் பார்த்ததுனால அவங்க வந்து ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து அமெரிக்காவில் இருக்க கே மாஸ்டருக்கு தெரியுது. அவங்க வந்து இந்த ஸ்பீச் தெரப்பிலாம் கொடுப்பாங்கல்ல, இந்த மாதிரி ஸ்பீச் தெரபிஸ்ட் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் இருக்காங்க. அவங்க அந்த உக்ரைனில் இருக்கிற இந்த பொண்ணு இப்படி இருக்கிறது கேள்விப்பட்டு இந்த உக்சோனாங்கிற பொண்ணை வந்து எப்படியாவது வந்து தத்தெடுக்கணும்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இது வந்து அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. ஏன்னா அந்த பொண்ணு வந்து அங்கே நடந்த ஒரு நியூக்ளியர் டிசாஸ்டரில் வந்து ஒரு கால் வந்து ஒரு கால் மேலே இருக்கும், ஒரு கால் கீழே இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மட்டும் இல்லாமல் கையிலையும் நிறைய பிரச்சனை இருக்குது. அப்புறம் அங்கே வந்து இருக்கிற அந்த அனாதை இல்லத்துலேயும் நிறைய வன்புறவுலாம் எதிர்ப்பு பண்ணிருக்கு. அது மனநலனையும் ரொம்ப சரியில்லை. ஸோ அப்படி இருக்கிற ஒரு குழந்தைய வந்து தத்தெடுக்கணுமா? அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் அந்த குழந்தைய தத்தெடுக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு வந்து 2 வருஷமாக போராடுறாங்க. போராடி அந்த குழந்தைய ஒரு வழியாக தத்தெடுக்கிறாங்க. சரியில்லை, கை சரியில்லைன்னு சொன்னதும் காலுக்கு வந்து தெரப்பிலாம் பண்ணி செயற்கை கால் பொருத்தி, கை சரியில்லைன்னா அதுக்கெலாம் ஆப்ரேஷன் பண்ணி அதையும் வந்து சரி செஞ்சு இந்த குழந்தைய வந்து எல்லாத்துலேயும் கலந்துக்க வச்சு, அப்புறம் அந்த பாரா இதுக்கு இருக்கு இல்லையா, அதுலேயும் வந்து கலந்துக்க வச்சு வந்து நிறைய மோட்டிவேட் பண்ணி அந்த பாரா ஒலிம்பிக்கில் வந்து நிறைய விருதுகளை வின் பண்ணுறாங்க, நிறைய மெடல்களை வின் பண்ணுறாங்க. 19 மெடல்ஸ், அதில் வந்து 9 மெடல்ஸ் வந்து கோல்டு மெடல்ஸ். பார்த்தோம்னா இவங்க 2 பேரும் உண்மையான அம்மா மகளே கிடையாது. ஆனால் உலகத்தில் இருக்க எல்லா அந்த போட்டியிலையும் வந்து இவங்களை 2 பேரையும் கூப்பிட்டு வாழ்த்துறாங்க, பாராட்டுறாங்க. ஆனால் இவங்க வந்து ஜெனட்டிக்கான ஒரு மதர் அண்ட் டாட்டர் கிடையாது. மாதிரி வந்து பெற்றவங்க கூட பார்த்துப்பாங்களான்னு தெரியாது. உக்ரைனில் ஒரு அனாதை இல்லத்தில், அதுவும் வந்து அடுத்த வேலை என்ன நடக்க போகுதுன்னே தெரியாத ஒரு குழந்தைய வந்து தான் தத்தெடுப்பேன்னு சொல்லி அந்த குழந்தைய வந்து 2 வருஷமாக போராடி நான் இந்த குழந்தைய தான் தத்தெடுப்பேன்னு மூச்சுக்கு 3 தடவை சொல்லி அந்த குழந்தைய தத்தெடுத்து உலகத்தில், அதுவும் யூஎஸில் பேரா ஒலிம்பிக்கில் ஒரு மிகப்பெரிய சாதனையாளராக அந்த பொண்ணை மாற்றிருக்கீங்க. அந்த பொண்ணுடைய வாழ்க்கை என்ன ஆகும்னே தெரியாத சுச்சுவேஷனில் இன்றைக்கி அந்த பொண்ணு வந்து இவ்வளோ நல்லா வந்து இருக்காங்கன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம். நீங்கள் வந்து அந்த ஒரு குழந்தையோட வந்து வெளிச்சத்துக்கு வந்து ஒரு அச்சாணியாக இருந்திருக்கீங்க. நீங்கள் தான் வந்து நாடு விட்டு நாடு வந்து மூலையில் இருந்த அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து அந்த தாய்மைங்கிற ஒரு அன்பு மட்டும்தான் இந்த சாதனையை வந்து செய்ய தூண்டியிருக்கும். ஏதோ ஒரு ஃபோட்டோவில் பார்த்துட்டு நான் தத்தெடுத்தேன்னா அந்த குழந்தைய தான் தத்தெடுப்பேன், அந்த குழந்தைய தான் நான் வளர்ப்பேன்னு சொல்லிட்டு போராடி 3 வருஷத்துக்கு அப்புறம் அந்த குழந்தைய தத்தெடுத்து நீங்கள் வந்து அந்த கே மாஸ்டர் தான் வந்து இந்த புகழ் பெருமை எல்லாமே வந்து கே மாஸ்டருக்கு தான் சாரும். அதனால தான் வந்து இவங்களை வந்து உலகத்துடைய சிறந்த தாய்ன்னு இன்னைய வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம தாய்மை தாங்க ரொம்ப புனிதமானது. தாய்மை தான் வந்து ரொம்ப ஒரு கலப்படம் இல்லாத ஒரு வந்து ரிலேஷன்னு சொல்லுவாங்க. அதாவது கலப்படம் இல்லாத ஒரு அன்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய பார்த்துருக்கோம். நம்ம அப்பா அம்மாவும் நம்மளை அப்படி தான் வளர்த்துருக்காங்க. இல்லாமல் அந்த தாய் தான் வந்து அந்த குழந்தைக்கு ஒரு ஏணிப்படியாக இருந்து மேலே எடுத்து ஏற்றி வைக்கணும். அது எல்லா பொறுப்பையுமே இந்த தாய்மைக்கு தான் இருக்குது. பார்க்கும்போது தாய்மை தான் வந்து பார்த்தோன்னா ரொம்ப பெரிய ஒரு பொக்கிஷம். எந்த ஒரு உயிரிடத்துலையும் வந்து தாய் மட்டும்தான் வந்து ஒரு அன்பு செலுத்த முடியும். அது வந்து தாய்மை மட்டும்தான் வந்து ஒரு பேராற்றல் மிக்கது. பார்த்தோம்னா அப்போ தாய்மைங்கிறது வந்து இவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அப்போ அந்த தாய்மையே வந்து ஒரு காமம் வந்து நிலைகுலைய வைக்க செய்யும் அப்படின்னா அது இந்த அபிராமி கேஸில் நம்ம கண்கூட பார்த்துருக்கோம். அப்போ வந்து ஒழுங்கில்லாத காமம், அதாவது எல்லை மீறிய காமம், அது வந்து உங்களுடைய செல்வம், உங்களோட அதிகாரம், உங்களோட மரியாதை, உங்களோட வாழ்க்கை எல்லாத்தையுமே அழிச்சிடும்னு நீங்கள் இந்த கேஸ் மூலமாக கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. Thank you. இதில் வந்து உங்களோட கமெண்ட் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், பின் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Thank you for வாட்சிங் my channel.